பொதுவாக தமிழ் சினிமாவில் 50வது படம் அப்படின்னாலோ 100வது படம் அப்படின்னாலோ ஒரு பெரிய அங்கே வந்து ஒரு ஸ்டக் ஆகும். அதாவது எப்படி வந்து 95க்கு அப்புறம் தெண்டுல்கர் வந்து அப்படி நின்றுக்கிட்டே இருப்பாரோ, அடிக்க முடியாமல் தவிச்சு எல்லா பாலையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டொக்கு இல்லை கேட்சு ஏதாவது ஒன்று வாங்கின்னு போவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த 50வது 100வதுன்னும் போது ஒரு அது பெரிய ஒரு அவர்ஷன் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து விஜய் சேதுபதி இப்போ தான் தப்பிச்சார். 50வது படம் மகாராஜா தப்பிச்சிட்டார். ஸோ அதே மாதிரி ஒரு 50வது படத்தை தனுஷ் வந்து ராயன் ஒரு படத்தை அவர் எழுதி இயக்கியிருக்கிறார். அதுவும் இல்லாத முதல் முறையாக தனுஷ் அண்ட் AR Rahman நிறைய படங்கள் மியூசிக் 4 படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து முதல் முறையாக டைரக்டோரியல், அதாவது தனுஷுடைய டைரக்டோரியல் ஃபிலிமில் ரஹ்மான் வந்து இசையமைக்கிறார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் 50வது படம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ட்ரக் ஆச்சா இல்லை வெற்றி பெற்றுச்சா அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்கணும். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் வித் அஸ். ராயன் தனுஷுடைய 50வது படம், எழுதி இயக்கியிருக்கிறார். Music Rahman, Om Prakash camera. So இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்காக போடப்பட்ட 30 கோடி செட்டு. ஏன்னா ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க 30 கோடி செட்டு அப்படின்ட்டு. என்னதான் அது 30 கோடி செட்டு அப்படின்னா உண்மையிலே அந்த செட்டு மாதிரியே தெரியல. அந்த அளவுக்கு வந்து எல்லா டெக்னீஷியனும் போட்டு உழைச்சி ஒரு படத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் நான் இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணுறேன். ஏன்னா நான் வெளிநாட்டில் இருக்கிறதுனாலையும் எங்கள் ஊரில் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனாலும் இன்னொரு ஊருக்கு ஒரு 14 மைலுக்கு மேலே போய் தான் பார்த்து வர வேண்டியதாக இருந்து. அப்போ நாம் பொதுவாக எந்த விமர்சனத்தை என்ன பண்ணாலும் நாம் பார்த்துட்டு அந்த படம் எப்படி இருக்குன்னு முடிவு பண்ணுறது தான் நம்ம எப்பயுமே. அந்த மாதிரி வந்து first half super, second half வந்து என்ன எவ்வளோ மொக்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் செகண்ட் ஹாஃபில் அப்படி என்ன தான் மொக்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஆமாங்க மொக்கங்க அப்படின்ற சொல்கிறதாங்க சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் செகண்ட் ஹாஃப் ஒன்றும் அந்தளவுக்கு வந்து பாதகமாக இல்லை. நான் கூட ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது, வேறு பிரச்சனைகள் எல்லாத்தையும் மீறி ஒருத்தங்க எட்டுன்னு போகும்போது நம்ம ஜஸ்ட் லைக் தட்டாக வந்து அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலே அப்படி இருந்துன்னா சொல்லலாம். இப்போ இந்தியன் படம் சம்பாரிச்சிருச்சு, அது வேறு விஷயம். ஆனாலும் அந்த படத்தில் இருக்கிற நிறைய ஃபால்ஸ் நம்ம சொன்னோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் போல இருக்குன்னு போனால் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. எது செகண்ட் ஹாஃப் அப்படி இல்லை அப்படின்றத இங்கே நான் சொல்லிடுறேன். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் அவர் தான் வந்து காத்தவராயன். அவர் வந்து ஃப்ரைட் ரைஸ் கடை வச்சிருக்கிறாரு. அவருடைய தம்பி சந்தீப் கிஷன், முத்துவேல் ராயன், அதன் பிறகு காளிதாஸ் ஜெயராம், மாணிக்கவேல் ராயன், இந்த 3 பேருமே, அதாவது தம்பி வந்து காளிதாஸ் வந்து காலேஜில் படித்தாலும் அண்ணனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாப்புல. தங்கச்சி வீட்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் பார்க்குது. அவங்க யாருன்னா துஷாரா விஜயன், அவங்க பேர் துர்கா. ஸோ இதில் வந்து என்னென்னா, சந்தீப் கிஷன் இருக்கார்ல முத்துவேல் ராயன், அவர் வந்து என்னென்னா ஒரு வேலை வெட்டிக்கெலாம் போவோம், பார்லேயே சுற்றிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஆள். ஸோ இப்படி தான் அவங்க குடும்பம் போயிட்டுருக்குது.
மீன்வாயில் இந்த ஃப்ரைட் ரைஸ் கடையை விலை கேட்கறதுக்கு ஒருத்தவங்க வராங்க. அவங்க கொடுக்க மாட்டாங்கன்றாங்க. ஸோ அந்த ஏரியாவுடைய ரவுடி பேரை சொல்லி இந்த கடையை எனக்கு கொடுத்துரு அப்படின்றாங்க. இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து அந்த தனுஷுடைய குடும்பம் பெரிய பிரச்சனைகளை சந்தித்தது. அதுலேருந்து அந்த குடும்பம் வெளியே வந்துச்சா இல்லையா அப்படின்றதான் இந்த திரைப்படத்துடைய கதை. ரைட், இப்போ இந்த படத்தினுடைய கதாபாத்திரங்களை பார்க்கலாம். படத்தை முழுசாக தோளில் தாங்கி நிற்கிறது யாருன்னா தனுஷ் தான். முதல் படத்தில் ஆக்ஷன் அவதாரம் எடுத்து அது வெற்றிமாறன் கிட்ட எல்லாருமே இன்ஸ்பிரேஷன்லேருந்து தான் வந்தவங்க. அவங்க அண்ணன் செல்வராகவன் புதுப்பேட்டை, வெற்றிமாறனுடைய அசுரன், எல்லாத்தோட ஒரு பெரிய இடத்துல கை வச்சிருக்கார் தலைவர். அது என்னன்னா பாஷா. அதாவது 50வது படம் ஓரளவுக்கு அதை ஜெயிக்கிற மாதிரியான ஒரு கதையை எடுத்து அதுக்கு வந்து மானே தேனே பொன்மானே போட்டு அங்கங்கே அங்கே வந்து அண்ணனா தங்கச்சியா இங்கே 3 அப்படின்ற மாதிரி அதை ஒரு திரைக்கதை எழுதுறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம எல்லாமே இப்படியான திரைப்படங்கள்லாம் திரும்ப திரும்ப நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் அவர் சரியான ஒரு அதாவது ஒரு சூஸ் பண்ணியிருக்கார் இந்த கதையை. இப்படி ஒரு கதை இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னொன்று, அசுரன் அவருடைய கெரியரில் ஒரு ரொம்ப பெஸ்ட்டான ஃபிலிம். ஸோ அந்த மாதிரியாக இந்த படத்தையும் வந்து ஒரு சேஃபாக இந்த மாதிரி போச்சுன்னா ஓரளவு தப்பிச்சிருன்னு நினச்சார். நிஜமாலுமே இந்த படம் வந்து தப்பிச்சிருச்சு. அதுக்கு அந்த படத்தில் ஃபுல்லாக வந்து மொட்டை அடிச்சுன்னா அவர் தங்கச்சி கேட்கும், ஏன்னா இப்படி மாதிரி இருக்க ஒரு மாதிரி, ஏன் உங்கள் அண்ணன் இது மாதிரி இருக்கார் அப்படின்னு. அவர் பேசாமல் கதையில் வர கதாபாத்திரங்கள் சொல்லுது, ஏன் அப்படிலாம் இருக்காருன்னு. அவர் அப்படி தான் அப்படின்ற மாதிரி. அதுக்கு என்ன காரணம் அப்படிம்போது ஸ்டைலுன்னு. அதுக்கு பின்னாடி என்ன காரணம்னா, ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனைன்னும் போது முடியை பிடிச்சி கூட போட்டுடலாம். அப்போ தப்பிக்கணும்னா தேவையில்லாது அப்படின்றதுனால கூட இருக்கலாம், maybe whatever it is. ஆனால் உண்மையிலே நிறைய இடங்கள், அதாவது சந்தீப் கிருஷ்ணன் திட்டுற இடமா இருக்கட்டும், அவர் போய் இவர்கிட்ட சரவணங்கிட்ட பேசிட்டு வர்ற இடங்களாக இருக்கட்டும், ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. எல்லாத்த விட செகண்ட் ஹாஃபில் எஸ்ஜே சூர்யா கிட்ட வந்து உக்காந்து அது பேசுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது நான் தான் அப்படின்னு சொல்லாமல் அதை குறிப்பால் உணர்த்துறதுன்றது இருக்குல்லையா, அந்த வசனம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவீங்க. அதனால தான் நான் அதை மென்ஷன் பண்ணல. ஓகே ரைட், இது தனுஷ். அடுத்தது எஸ்ஜே சூர்யா. உண்மையிலே மனுஷன் வந்து பின்னிருக்காரு. அந்த மொரட்டு சுபாவம், அதில் வந்து கொஞ்சம் கோணங்கித்தனங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதே நேரத்தில் மனுஷன் வந்து அந்த பொண்டாட்டி, ஆமாம் பார்த்துட்டியா, அந்த பதட்டம், அந்த விஷயங்கள் இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொன்று, நேர்மையாக இருக்கும்போது சில வார்த்தைகளை வந்து நம்மளால், அதாவது உண்மையை வந்து உண்மை சுடும் இல்லையா. வரலட்சுமி ஒரு கேள்வி கேட்பான், பொம்பளை விஷயத்தை பற்றி நீ பேசுகிற அப்படின்னும் போது அவர் அதுக்கு வந்து வீரதீரமாக பேச முடியாது. ஏன்னா அங்கே வீக்னஸ் இருக்குன்னு தெரிஞ்சப்ப அதை அமைதியாக அதை வந்து அதை ஒரு சட்டிலாக அந்த இடத்துல ஒரு ரியாக்ஷன் கொடுத்து நடந்து போவார். ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு எஸ்ஜே சூர்யா. அடுத்தது செல்வராகவன். அதாவது 50 வருஷத்துக்கு 50 படத்தில் மொதல் படம் 2000ல் என்னை வந்து வச்சு ஒரு படம் எடுத்தேன், உனக்கு இந்த படம் காணிக்கன்ற மாதிரி படம் நெடுகளையும் செல்வராகவன் கேரக்டர் வந்து ரொம்ப நல்லாவும் பண்ணியிருந்தாங்க. அந்த first black and white portion, அந்த பையன் வந்து பேசுகிற டயலாக்ஸு, ஒரு நாயே வந்து வாழும்போது என்னால் வாழ முடியாதான்ற அந்த டயலாக்ஸ், இதெல்லாம் வந்து ரொம்ப பொய்ட்டிக்காகவும் இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரைட். இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, செல்வராகவன் வந்து எவ்வளோ படம் பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள், பட் சிகரெட் நான் நிறைய படங்களை அவர் சிகரெட்டே பிடிக்க தெரியல. பீச்சில் கூட பார்க்கும்போது அந்த சிகரெட்டை ஒரு மாதிரி வச்சுட்டு போவார். சிகரெட் எப்படி பிடிக்கணுன்றதுக்கு பிரகாஷ் ராஜை வந்து உதாரணம் சொல்லுவேன். கால் மேலே கால் போட்டுன்னு கையில் அப்படி அப்படி ஸ்டைலாக அப்படி வச்சுட்டு, எனக்கு நான் ஆக்சுவலி மகேந்திரன் சார் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். இயக்குனர் மகேந்திரன் சின்ன சின்ன ஆசைன்னு ஒரு வெப்சீரிஸ் ஒர்க் பண்ணார், ரேவதி டெலிஃபோட்டோ, ஆமாம் அவங்க ப்ரொடக்ஷன். அதில் நான் வந்து ஒரு 10 நாள் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் அதை அப்படி வச்சுட்டு பேசுறது அது ரொம்ப ஸ்டைலாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் அவர் உக்காந்துக்கிட்டு அந்த மதிசம் பண்ணுறதுக்கு பேசுகிறப்ப அந்த சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து சான்ஸே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்தது காளிதாஸ் ஜெயராம். ஓகே, அவருடைய பாட்டை வந்து சிறப்பாக சொல்லுவாங்க, பெருசாக அப்படின்ற மாதிரி இல்லை, உள்ளுக்குள்ளே மறுகிற இடங்கள்ல ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. சந்தீப் கிருஷ்ணனும் வந்து செமையாக பண்ணியிருக்காரு. என்னென்னா இதுக்கு வந்து நம்ம இந்த ரெஃபரன்ஸுக்கு வந்து நம்ம நிறைய படங்கள் உதாரணமாக காமிக்கலாம். ஓகே, உதாரணத்துக்கு பொல்லாதவன்லேருந்து நிறைய நம்ம சொல்லிக்கிட்டு போகலாம். ஓகே, ஸோ அதனால் அதை விட்டுருங்க. அடுத்தது இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய பங்கு ரொம்ப ஃபீலாக எடுத்துகிட்டு நடித்த வகையிலும் சரி, அந்த பாசத்தை வந்து என்னதான் கதாபாத்திரம்லாம் நம்ம நம்ப வைக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அதை துஷாரா விஜயன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து தனுஷும் துஷாரா விஜயன் தான் அந்த படத்தை வந்து தாங்கி நிற்கிறாங்கன்னே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இது. அந்த சாங்காக இருக்கட்டும், அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து அந்த சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டுக்கு வந்து போராடுற இடங்கள்ல உசுரே நீதானே நீதானே இந்த பீட்டை பிஜிஎம்ல வர்றது வந்தது வந்து உண்மையாக குபுக்குன்னு ஒரு ஃபீல் வந்துடுது, அது ஒரு தண்ணி கண்ணில் தண்ணி வந்துடுது. அந்த மாதிரியான பேக்ரவுண்ட் ஸ்கோரு சான்ஸே கிடையாது. அடுத்தது வந்து அபர்ணா பாலமுரளி ஒரு குத்து சாங் மாதிரி நல்லா அந்த உடம்பை வச்சுட்டு ஆடுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, நல்லா இறங்கி குத்திருக்காங்க. இன்னொரு சர்ப்ரைஸான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரவணன். அந்த இன்ட்ரோ பிளாக்ல மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி தனுஷ் ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஒரு ஒரு அவர் ஆன்சரை, அதாவது நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் அதை மாற்றியான ஆன்சர் நீங்கள் சொல்லலாம். அந்த அதுவும் வந்து ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த இடத்துல சரவணன் வந்து ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிற அந்த இடம் இருக்குல்ல, எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேண்டாஸ்டிக். ஸோ கதாபாத்திரங்கள் வந்து இந்த படத்தில் வந்து சிறப்பாக அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்துட்டாங்க. அடுத்தது டெக்னீஷியன்ஸ் தான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க. மிக முக்கியமாக ஓம் பிரகாஷ் அவருடைய சினிமாட்டோகிராஃபியும் சரி, பிரசன்னா ஜிகேவுடைய எடிட்டிங். நீங்கள் நிறைய படங்களில் சண்டை காட்சிகள் வந்து ஒரு 7-8 பேர் போது அப்படி நிற்பாங்க, அப்படின்னு நின்று வேணே வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அவங்க டேர்ன் வரும்போது ஆக்ஷனுக்கு போகிற மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல் இந்த படத்தில் சண்டை காட்சிகள் ரொம்ப ஷார்ப்பாக கட் பண்ணி ஒரு ரியல் ஃபைட், ஒரு 10 பேர் வந்து அடிக்கிறாங்கன்னும் போது அதை எப்படிலாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல டெக்னிக்கலில் பாராட்டும் போது அந்த 30 கோடிக்கு அந்த குப்பத்து செட்டு போட்டிருந்தாங்க இல்லையா, அவர் அவ்வளோ சூப்பராக இருந்தது, ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. அடுத்தது ரஹ்மான் அவருடைய பின்னணி இசை. அதாவது தனுஷ் சொன்னார், இந்த மாதிரிலாம் எனக்கு பாட்டு வேணும் போது இல்லை இல்லை இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், உனக்கு நான் புதுசாக பண்ணித்தரேன்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அதை மிக அழகாக பண்ணியிருந்தார். செகண்ட் ஹாஃபில் வர்ற பிஜிஎம்மாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டில் வர்ற விஷயங்களாக இருக்கட்டும், பின்னிருக்கார் மனுஷன். உண்மையிலே வந்து லைம் லைட்டில் நான் இன்னமும் இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்லாமல் சொன்ன ஒரு படமாக நான் இதை பார்க்குறேன். அதுவும் அந்த உஸ்ரே நீதானேக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. What is a minus point அப்படின்னா, நிறைய பேர் வன்முறை அதிகமாகிடுச்சு அப்படின்வாங்க. ஏ சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு, ரவுடி கதை அப்படின்னும் போது என்ன, புட்டிப்பாலில் வந்து குட்வர்ட்ஸ் கிரைப் வாட்டர் ரப்பரெல்லாம் வந்து சுடத்தண்ணில் போட்டு அதை வந்து போட்டு கொடுக்குற மாதிரியே காமிக்க முடியும். ஸோ அதனால் அதை மைனஸ் பாயிண்ட்டாக நான் சொல்லலை. கதைகள் ஒரு சில விஷயங்கள் வந்து கதையில் வந்து நம்மளுக்கு வந்து கேள்விகள் வரும்போது, இப்போ நான் சொன்னோன்னா அது வந்து ரிவீல் ஆகிற மாதிரி இருக்கும், அதனால் அதை சொல்லலை. தொங்கி தொங்கி நிற்கிது. ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஏன் போனாங்க, ஏன் காணாமல் போயிட்டாங்க, அதுக்கான பதில்கள்லாம் போகிற போக்கில் வருதா இல்லை இது ஏதாவது ஆச்சா போச்சா அப்படின்றத நம்மளுடைய பார்வைக்கே விட்டுடுறாங்கனாலும் கூட சில சில கேள்விகள் வந்து தொங்கி நிற்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு லீடில் ஏதாவது ஒன்று எடுத்துன்னு போயிருப்பாங்களா அப்படின்னா நிறைய இடங்கள் அது கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதுதான் ஒருவேளை அது செகண்ட் பார்ட்டில் அதுக்கான முடிச்சுகளை வச்சு பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இது சக்ஸஸ் ஆச்சுன்னா செகண்ட் பார்ட்டுக்கான எல்லா லீடுமே இதில் இருக்குது, அப்படி எடுக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ அதுக்காக கூட அப்படி வச்சுருக்கலாம். இதுதான் என்னை பொறுத்தவரையும் மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். Okay, what is the take away அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது தான். இந்த படத்தில் சில பேருக்கு சில காட்சிகளில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இங்கே சர்வைவல் ஆஃப் the fittest ஒன்று. ரெண்டாவது, என்னதான் அண்ணன் தங்கச்சி அம்மா அப்பா யாராக இருந்தாலும் இண்டிவிஜுவலான உயிர், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இண்டிவிஜுவலான உயிர்கள் எல்லாருமே ஓகே, அவங்கவுங்களுக்கு தனி பர்ஸ்பெக்டிவ், தாட் ப்ராசஸ்ஸு, வேல்யூஸு எல்லாமே இருக்கும். இது எப்படி அதில் சாத்தியம்? என்ன இப்போ ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஒரு வீடியோ கூட நம்ம பார்த்துருப்பீங்க. ஒரு அப்பா வந்து வெளியில் உட்காந்துருப்ப போட்டு கண்ணம் பழுக்க மழுக்க அடிச்சுட்டே இருப்பாங்க. அது அப்பா அண்ட் பையன். இது வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி தான் இண்டிவிஜுவலான ஆட்கள் அவங்க, அதான் வேற ஒரு உலகம். நம்ம பார்க்குற எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகின்ற மாதிரியே எல்லா குடும்பங்களும் கிடையாது, எல்லா மனிதர்களும் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை தான் வந்து இந்த படத்தில் வந்து சொல்லக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ எதையுமே புனிதப்படுத்தவும் வேண்டியதில்லை. அதே நேரத்தில் இந்த மாதிரியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்குள்ளே வந்து அரை அடிக்கு சொத்துக்கெல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு காலங்காலமாக கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்காதெல்லாம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு சும்மா உதாரணம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த படம் வந்து எங்கள் ஊரில் ரிலீஸ் ஆகலை, டார்லிங்டனில். ஸோ இங்கேருந்து ஷோகேஸ் அப்படின்னு, ஷோகேஸ் டீலக்ஸ் அப்படின்னு ஒரு தேட்டரு, அது டி சைடில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 14 மைல் போய் பார்த்தேன். அதில் வந்து ஆமாம், தஞ்சாவூரை சேர்ந்த சந்தோஷ், அப்புறம் அவங்க ஒய்ஃபு அனு, புதுமண தம்பதிகள், மொத்தம் 3 பேர் தான் நாங்கள் படமே பார்த்தோம் ஆக்சுவலி. அப்புறம் என்ன சொல்கிறது, ஸோ அந்த மாதிரி படம் பார்க்கும்போது அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ இங்கே வந்து இவ்வளோ தூரம் போய் பார்க்கும்போது, ஒரு தமிழர்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். Okay, what is a conclusion and rating?
செகண்ட் ஹாஃப் ரொம்ப வீக் அப்படின்னு சொன்னாங்க நான் படம் பார்க்குறதுக்கு முன்னாடி. ஆனால் செகண்ட் ஹாஃப் அப்படிலாம் வீக்காக இல்லை, நல்லாவே இருக்குது. எஸ்பெஷலி அந்த இன்டர்வல் பிளாக்கும் சரி, இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறம் எஸ்ஜே சூர்யாவுக்கும் தனுஷ்கான ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு சீனு, அது ரொம்ப நல்லா எழுதப்பட்டது, அது ரொம்ப முக்கியம் அதில். அதே மாதிரி ஓநாய் கதை, சிங்கம் கதை சொன்னது, இதெல்லாமே சிறப்பாக எழுதப்பட்ட விஷயம். அதில் வந்து தனுஷ் வந்து ஜெயிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லுவேன். யார் என்ன வேணாலும் சொல்லலாம், நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் முடிவுகளை சொல்லலாம். அதாவது மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் அந்த பார்வையை நீங்கள் பார்க்காம நீங்கள் அந்த படம் பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். என்னை பொறுத்தவரையும் இதுதான் மேட்ரு. ரெண்டாவது, தனுஷ் வந்து தன்னுடைய இயக்கத்துலேயும் சரி, இயக்கிற திறமைகளையும் சரி கொஞ்சம் மிளறுகிறார். ஏன்னா அவர் பாடம் படித்த இடங்கள், அவர் போன ஸ்கூல்ஸ் எல்லாமே அதுக்கு காரணமாக கூட இருக்கலாம். ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறத தவிர்த்துருங்க. இந்த படத்துக்கு ஜாக்கி சினிமாஸ் கூடிய மதிப்பெண் 5க்கு 3.5. இந்த படம் வந்து ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆக்ஷன், ரவுடிசம் அந்த மாதிரியான கதைக்களன்றதுனால வன்முறை அதிகமாக இருக்கனால குழந்தைங்களை தவிர்த்துருங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.